முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த தொகுதியில் திமுகவினர் தூர்வாரிய ஏரியை அதிமுகவினர் சேதப்படுத்தியதால் இரண்டு தரப்பினர் இடையே மோதல் ஏற்படும் சூழ்நிலை உருவானதால் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள கொங்கனாபுரம் அடுத்துள்ள கச்சராயன் ஏரி கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தூர்வாரப்படாமல் மோசமான நிலையில் இருந்தது. இந்த ஏரியை திமுகவினர் தூர்வாரிய நிலையில் அக்கட்சியின் செயல் தலைவர் மு க ஸ்டாலின் விரைவில் பார்வையிடவிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்றிரவு சேலம் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அதிமுகவினருக்கு இந்த ஏரியில் வண்டல் மண் எடுக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சம்பந்தப்பட்டவர்கள் இன்று முதல் சீரமைக்கப்பட்ட ஏரியிலிருந்து மண் எடுக்க தொடங்கினர். இதனை அறிந்து ஏரி பகுதியில் திமுகவினர் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வருவாய்த்துறையினரின் இந்த நடவடிக்கையை கண்டித்தும் ஆளுங்கட்சியினர் மண் எடுக்கும் பணிகளை உடனடியாக நிறுத்திட வலியுறுத்தியும் திமுக நிர்வாகிகள் சேலம் மாவட்ட எஸ் பி ராஜன் மற்றும் சங்ககிரி கோட்டாட்சியர் ராமதுரை முருகனிடம் முறையிட்டனர். அப்போது திமுக மற்றும் அதிமுகவினர் இடையே மோதல் ஏற்படும் சூழ்நிலையால் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர்.
மதம் பிடித்த யானை எப்படி காட்டுக்குள் அழிக்குமோ அதுபோல் அந்த சீர் சீர்த்த சீர் செய்யப்பட்ட அந்த ஏரியை மதம் பிடித்த யானைகள் போல் அதை உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் திட்டமிட்டபடி இருபத்தி ஏழாம் தேதி சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் எங்களுடைய செயல் தலைவரான தளபதி அவர்கள் வருவார். நாங்கள் எந்த காலத்திலும் விட்டு கொடுக்க மாட்டோம். எத்தனை அடக்குமுறை வந்தாலும் அது.